திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM Trichy. நம்ம அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரி கீழே இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். ஸோ சித்திரை நட்சத்திரத்துல ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவே நோய் நொடிகள், அதாவது என்ன என்ன மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உள்ளவங்க வீட்டில் யாராவது இருப்பாங்க. அதாவது மருத்துவத்துக்கு கட்டுப்படாத நோய் யாருக்காவது இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் வாதம், பித்தம் இது மாதிரி பிரச்சனைகள், இதே போல் வீட்டில் யாராவது ஒருத்தர் ஒரு தற்கொலைகள் முன்னா முன்னோடிகள் ஏதாவது நடந்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்க இருக்கிற வீட்டில் யாருக்காவது மருத்துவத்தை கட்டுப்படாத நோய்கள் ஏதாவது இருக்குது, இல்லை தற்கொலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக இருக்குங்கிற பட்சத்தில் இதை சரி பண்ணிக்கிறதுக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. நரசிம்மரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா நரசிம்மரை தொடர்ச்சியாக வழிபாடு பண்ணுறது மூலமாக இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம். நன்றி, வணக்கம். இது போல நல்ல தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.